GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
எங்க சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான்.
கேரள மாநில உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் கடந்த டிசம்பர் 9 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஆளும் இடதுசாரி ஜனநாயக முன்னணி, காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி உள்ளிட்டவை போட்டியிட்டன. வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் டிசம்பர் 13 அன்று காலை 8 மணி முதல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கி கேரளாவின் 14 மாவட்டங்களில் உள்ள 244 வாக்கு எண்ணிக்கை மையங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இதில் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணி பெரும்பாலான உள்ளாட்சி அமைப்புகளில் ஆதிக்கம் செலுத்தி வெற்றி பெற்று ஆளும் இடதுசாரி கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி தலைநகர் திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்றி வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ளது. மொத்தம் 6 மாநகராட்சிகளில் காங்கிரஸ் கூட்டணி கொல்லம், கொச்சி, திருச்சூர், கண்ணூர் ஆகிய 4ஐ கைப்பற்றியுள்ளது. இடதுசாரி கூட்டணி கோழிக்கோட்டை மட்டுமே தக்க வைத்துக் கொண்டது. பாஜக தலைமையிலான NDA கூட்டணி திருவனந்தபுரத்தை கைப்பற்றியுள்ளது. 86 நகராட்சிகளில் காங்கிரஸ் கூட்டணி 54ஐயும் இடதுசாரி 28ஐயும் NDA Palakkad, Tripunithura ஆகிய 2ஐயும் வென்றுள்ளன. 152 ஊராட்சி ஒன்றியங்களில் காங்கிரஸ் கூட்டணி 79ஐயும் இடதுசாரி 63ஐயும் வென்றுள்ளன. 941 கிராம பஞ்சாயத்துகளில் காங்கிரஸ் கூட்டணி 504ஐயும் இடதுசாரி கூட்டணி 341ஐயும் NDA 26ஐயும் கைப்பற்றியுள்ளன. 14 மாவட்ட பஞ்சாயத்துகளில் காங்கிரஸ் கூட்டணி 7ஐயும் இடதுசாரி கூட்டணி 7ஐயும் வென்றுள்ளன. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்த உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் ஆளும் இடதுசாரி கூட்டணி அரசுக்கு பெரும் சவாலாகவும் காங்கிரஸ் கூட்டணிக்கு வலுவான ஆதரவாகவும் அமைந்துள்ளன. குறிப்பாக NDA Thiruvananthapuram மாநகராட்சியில் உள்ள 101 வார்டுகளில் 50ஐ வென்று 40 ஆண்டுகளுக்கு மேலான இடதுசாரியின் ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி என்று பாஜக பார்க்கப்படும் நிலையில் திருச்சூர் மாநகராட்சியில் மும்தாஜ் தாகா என்ற இஸ்லாமிய பெண் வேட்பாளரையும் பாஜக நிறுத்தி வெற்றி பெறச் செய்துள்ளது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. தேர்தல் முடிவுகள் குறித்து கேரள முதல்வர் பினராயி விஜயன் வெளியிட்ட அறிக்கையில், இந்த முடிவுகள் எதிர்பார்த்ததை விட குறைவு.
இதற்கான காரணங்களை விரிவாக ஆராய்ந்து திருத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். வகுப்புவாத சக்திகளின் தீய பிரச்சாரத்திற்கு மக்கள் இரையாகாமல் இருக்க அதிக விழிப்புணர்வு தேவை என்பதை இது எச்சரிக்கையாக காட்டுகிறது. அனைத்து வகுப்புவாதங்களுக்கும் எதிரான போராட்டத்தை வீரியத்துடன் தொடர வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகிறது என்று கூறியுள்ளார். இந்த தேர்தல் முடிவுகள் கேரள அரசியலில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. 2020 உள்ளாட்சி தேர்தலில் இடதுசாரிகள் ஆதிக்கம் செலுத்திய நிலையில் 2025 காங்கிரஸ் கூட்டணி மீண்டும் வலுவடைந்துள்ளது. என்டிஏவின் திருவனந்தபுரம் வெற்றி கேரளாவில் பாஜகவின் வளர்ச்சிக்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.